ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு கடையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கீரையை வச்சு கடையல் செய்ய முடியுமான்னு யோசிக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஆமாங்க, மணத்தக்காளி கீரை இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இந்த மருத்துவ குணம் வாய்ந்த கீரையை நம்ம பொரியல் தான் செஞ்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப கசக்கும், அதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கடையல் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. கீரை கடையலுக்கு மணத்தக்காளி கீரையை ஒரு கட்டளவு எடுத்திருக்கேங்க. இதோட இலைப்பகுதியை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு 2-3 டைம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட ஒரு கப் அளவு நான் பாசி பருப்பை நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேங்க. இது ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற வச்ச பாசிப்பருப்பு 2லேருந்து 3 பெரிய பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது கூட தேவையான அளவு தண்ணி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்திட்டு இது கூட 2லேருந்து 3 பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மணத்தக்காளி கீரையை நம்ம இது கூட சேர்த்திக்க போகிறோம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தாவே நல்லா வெந்து வந்துடும். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தலாம், பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை மட்டும் லைட்டாக வடித்து எடுத்துற போகிறோம். ஏன்னா வடித்து எடுத்தாதான் கீரையை நல்லா கடைஞ்சி விட முடியும். தண்ணியாக இருந்ததுன்னா கீரை வந்து நல்லா கடைஞ்சி வராது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை எல்லாமே நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு பருப்பு கடையிற மத்துனாலேயோ இல்லை மேஷர்னாலேயோ நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இது நல்லா கடைஞ்சி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுட்டு நம்ம ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜார்லேயும் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு அடி அடித்து எடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி மிக்சி ஜாரில் ஆற விட்டுட்டு நானுமே மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகா, 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுட்டு நம்ம அடித்து எடுத்து வச்சிருக்க கீரையும் இது கூட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்தி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூடான சாப்பாடு கூட இந்த கீரை கடையில் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கூட ஒரு வறுவல் இருந்தால் போதும். இது ரொம்ப ஹெல்த்தியான கீரை கடையலுங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நம்ம பொரியலாக செய்யும்போது குழந்தைங்க கசப்புத்தன்மை இருக்கிறனால சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கீரை கடையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாப்பாடு கூட கொஞ்சம் இந்த கீரை கடையில் நெய் விட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.